Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒருத்தர் நீங்கள் தோக்கணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னா அதுக்கான சிம்டம்ஸ் என்ன தெரியுமா நண்பா? ஃபர்ஸ்ட்டு, உங்கள் சந்தோஷத்தை குறைப்பாங்க. செகண்டு, உங்கள் வெற்றியை பாராட்ட மாட்டாங்க. தேர்டு, சின்ன விஷயத்தை பெருசாக்குவாங்க. ஃபோர்த்து, உங்கள் ஐடியாக்கள் எல்லாத்தையும் மட்டம் தட்டி பேசுவாங்க. அதுக்கப்புறம் உங்களை பற்றி வதந்திகளை பரப்புவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் தன்னம்பிக்கையை உடைப்பாங்க. பிறகு உங்கள் மேலே பொறாமப்படுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உதவியே செய்ய மாட்டாங்க. ஸோ ஒருத்தர் நீங்கள் தோக்கணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னா இப்போ நான் சொன்னது எல்லாமே அவங்க நினைக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ நண்பா, யார் என்ன எதை தடுத்தாலும் நாம நமக்கு பிடிச்ச விஷயத்துலேருந்து பின்வாங்கவே கூடாது. என்று உன் மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கிறாயோ அன்று தொடங்குகிறது உன் வாழ்க்கையின் மாற்றங்கள் நண்பா. என்னுடன் பழகுவது போல் வேறு யாருடனும் பழகக்கூடாது. இது அன்பின் கோட்பாடு. இதை சந்தேகம் என்பேன். அன்பின் உச்சத்திற்கு அதுவே பெயர் என்பேன். நம்மளோடையும் பேசி சிரிப்பாங்க, நாம இல்லைன்னா நம்ம பற்றியும் பேசி சிரிப்பாங்க. ஸோ நம்மளோடையும் பேசி சிரிப்பாங்க, நாம இல்லைன்னா நம்மளை பற்றியும் பேசி சிரிப்பாங்க. அம்புட்டு தாங்க இந்த உலகம். ஸோ எந்த உறவையும் அன்பு என்னும் கூட்டில் பத்திரப்படுத்தி வைக்காதே. அவர்களுக்கு அது சித்திரவதை போல் தெரியும். அவர்கள் விருப்பம் போல் உலாவி வரட்டும். சென்ற இடத்தில் உருகுலைந்து நிற்கும் போது புரியும் உன்னுடைய அன்பின் அருமை நண்பா. கவலைப்பட வேணாம். நீ தப்பு பண்ணும்போது நீ பண்றது தப்புடான்னு மூஞ்சிக்கு நேரா சொல்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கோ. லைஃப் நல்லா இருக்கும் நண்பா. எல்லாரும் வேண்டும் என யாவரையும் இழுத்து பிடிப்பவர்களே எல்லா பழியும் சுமந்து யாரும் வேண்டாம் என ஒதுங்குகிறார்கள். ஒரே ஒரு நாள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து வாழ்ந்து பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்கள போல இவங்கள போல வாழணும்னு அப்படின்ற எண்ணம் உனக்கு வாழ்நாள் முழுதும் தோணாது. கோபுரத்துல இருந்தாலும் குடிசையில இருந்தாலும் உன் மனசை பொறுத்து தான் உன்னுடைய சந்தோஷம் நண்பா. ஸோ உனக்குன்னு ஒன்று இருந்தா அது உன்னை தேடி வரும்னு சொல்லுவாங்க. சொல்றவன் சொல்லிட்டு போயிடுவான். ஆனா நீ முயற்சி பண்ணலைன்னா எதுவும் உன்னை தேடி வராது. எதுவும் நிரந்தரம் இல்லாத போது எது உன்னிடு எது உன்னுடையது என்கிறாய்? எதற்கு உரிமை கொண்டாடுகிறாய்? எதை இழந்து விட்டேன் என தவிக்கிறாய்? எதை நினைத்து புலம்புகிறாய்? வழிப்போக்கில் எல்லாம் வந்து போவதுதான். எதுவும் நமக்கானது இல்லை நண்பா. எனக்கு நிற்க தைரியம் கொடுங்கள். சுருங்காமல் இருங்கள். கவனச்சிதறல்கள் கவனச்சிதறல்கள் என் கவனத்தை ஈர்க்க கத்தினாலும் உன்னை நோக்கி என் தோரணையை வைத்திருக்க எனக்கு உதவுங்கள். சத்தத்தை அடக்குங்கள். என் நம்பிக்கையை பலப்படுத்துங்கள் அப்படின்னு உங்களுக்குள்ளே உங்க கடவுளை பார்த்து கேளுங்க நண்பா.
யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்க. ஆனா உங்களை வேண்டான்னு ஒதுக்குறவங்கள்ட்ட ஒரு துளி கூட இறங்கி போகாதீங்க நண்பா. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதீங்க. அனைவருக்கும் கேட்க காதுகள் இருக்கும், ஆனால் மனசு இருக்காது. நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்ற அந்த மனசு யாருக்குமே இருக்காதுங்க நண்பா. ஸோ உன்னை தவிர வேறு யாரையும் நினைக்க முடியாமைக்கு ஒரே காரணம்தான் என்னிடம் இருந்த ஒரே ஒரு ஒரு சின்ன அன்பையும் உனக்கு பொருத்தமாக வடிவமைத்து விட்டேன். ஒரு குட்டி மெசேஜ் நண்பா. காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்து சேரும். ஸோ வாழ்க்கையில சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு பாடம் நான் உங்களுக்கு சொல்றேன், கத்துத்தரக்கூடிய பாடங்கள் என்ன அப்படின்னா, நினைச்சது நடக்கலையா பொறுமையா இருங்க. ஜட்ஜ் பண்றாங்களா கடந்து போங்க. உங்களுக்கு தெரியும் நீங்க யாருன்னு. தப்பா பேசுறாங்களா கண்டுக்காதீங்க. எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ற அளவுக்கு இங்க நேரமும் இல்லை, அதுக்கான தேவையும் இல்லை. என்ன நடந்தாலும் ஏத்துக்கோங்க. காரணம் இல்லாம எதுவும் நடக்கிறதில்ல. முக்கியமா உங்களை நீங்களே மதிக்கல புரிஞ்சிக்கலன்னா இங்க எதுவும் மாறாது. ஸோ வாழ்க்கையில நீ தனிமைப்படுத்தும் போது வருந்த வேணாம். அந்த நேரத்துல தான் உன்னை சுற்றி இருக்கிறவங்களை சுயரூபம் எல்லாம் உனக்கு தெரியும். ஸோ வாழ்க்கையில நீ தனிமையா இருக்கும்போது வருத்தப்பட வேணாம் நண்பா. ஸோ அந்த டைமிங், அந்த நேரம் தான் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய சுயரூபம் எல்லாமே உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்குகின்றது நண்பா. ஆணவம் என்பது நான் என்னும் அகங்காரம், கன்மம் என்பது கோபம், மாயை என்பது அனைத்தும் நிலையானவை என நினைக்க செய்து மனிதனை துன்பத்தில் ஆழ்த்தும். அது ஒரு எமோஷன்ஸ் கூட சொல்லலாம். ஸோ ஒருவர் உன்னை உயர்த்தி பேசும்போது விழிப்போடு இரு. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு. புகழ்ந்து பேசும்போது செவிடனாயிரு. சீக்கிரம் வெற்றி பெறலாம். அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். எப்படி தெரியுமா? நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு எல்லாத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கை அனைத்தையும் ஒரு வாய்ப்பாக காட்டும். இவை அனைத்தையும் நாம் அறிந்தால் நம்மளை ரொம்ப சிறந்தவராக காட்டும் நண்பா. ஸோ பிரார்த்தனைகளின் கோரிக்கை, அதாவது உங்களுடைய பிரார்த்தனைகளுடைய கோரிக்கையில் அனைத்தும் பரிசீலனை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பா. எல்லாம் சரிபார்த்து முடிந்ததும் நேரடியாக உங்களை வந்தடையும். அதுவரை காத்திருங்கள். ஸோ வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிர விடாது இந்த சமூகம். வாழ்க்கை என்னும் பயணத்தில் தைரியமும் நேர்மையும் இருந்தால் பயமும் பாரமும் தேவையில்லை நண்பா. எருமை மேய்க்கிறவங்கள கூட நம்பலாம், ஆனா இந்த பெருமை பீத்துறவங்கள மட்டும் நம்பவே கூடாது.
ஸோ வாழ்க்கையில நமக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையே நமக்காகத்தான் இருக்குதுன்னு என நினைச்சு வாழுங்க. இங்கு எல்லாம் வெற்றி தான் நண்பா. நம்மளோடையும் பேசி சிரிப்பாங்க. அதான் நம்ம இல்லைன்னா நம்ம முதுகுக்கு பின்னாடி நிறைய பேசுவாங்க. ஸோ உலகம் எதையாச்சும் ஒன்று நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தா அதை ஜட்ஜ் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதை நம்ம காதுல வாங்கிக்கவே கூடாது, வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அடியை அடுத்தடுத்து எடுத்து வச்சு அவங்கள மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நண்பா. எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்ந்து நடந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையுண்டு. மனத்தை அடக்கி கொண்டிருந்தால், அதாவது மனசு மனசை அடக்கி கொண்டிருந்தால் எங்க இருந்தாலும் சிறப்பாக இருக்கலாம். அதாவது இப்போ ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்களேன். மின்விளக்கு கண்டுபிடிக்கப்படும் முன்னாடி ஒரு சாதாரண மனுஷன் ஒரு நாளைக்கு சுமார் பத்து மணி நேரம் தூங்கினான். அப்போ இயற்கை வழியாதான் அந்த ஒளியெல்லாம் கிடைச்சது. அதுதான் வாழ்க்கையின் வழிகாட்டியாகவும் இருந்துச்சு. சூரியன் மறைஞ்சதும் வேலை முடிஞ்சு தூக்கம்தான். அப்போ முழுமையான ஓய்வு, நல்ல உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்துச்சு. ஆனா இப்போ எப்படி தெரியுமா இருக்கு? இப்போ ஒளியும் மொபைலும் வந்து தூக்கம் குறைஞ்சி ஆரோக்கியம் பாதிக்குது நண்பா. ஸோ நம் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு துரோகம் செய்பவர்களை இறைவன் ஏதோ ஒரு ரூபத்துல காட்டி கொடுத்துருவான். ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா அது நமக்கு ஒரு நாள் தெரிய வரும். ஸோ அது வரைக்கும் பொறுமையா இருந்து உங்களுடைய பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருங்க, கடந்து போய்கிட்டே இருங்க. வெற்றி ஒரு நாள் நிச்சயம். அதாவது பணம் நிறைய இருந்தா கூட என்ன தெரியுமா கேட்கும் இந்த உலகம்? சின்ன இப்ப பணம் நிறைய இருக்கு, நமக்கு ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட ஆயிரம் பேர் விசாரிப்பாங்க. ஆனா பணம் இல்லைன்னு வச்சுக்கோயேன், இறந்து கிடந்தா கூட ஒரு பய வரமாட்டான். ஸோ நாம் நலமாக இருக்கிறோமா இல்லையா என்ற விசாரிப்புகள் கூட நம்மிடம் இருக்கும். பொருளாதாரத்தை வச்சுதான் தீர்மானிப்பாங்க நண்பா. ஸோ கண்களுக்கு அழகு எது தெரியுமா? கருணை. கைகளுக்கு அழகு எது தெரியுமா? உதவி. கால்களுக்கு அழகு எது தெரியுமா? நேர்வழி. காதுகளுக்கு அழகு எது தெரியுமா? நல்ல விஷயங்கள். நம் உதட்டிற்கு எது அழகு தெரியுமா? உண்மை. தலைக்கு அழகு எது தெரியுமா? பணிவு. நம் மனதிற்கு அழகு எது தெரியுமா? அன்பு. நம் நகத்திற்கு அழகு சுத்தம். கூந்தலுக்கு அழகு அமைப்பு. முகத்திற்கு அழகு நம் புன்னகை ஒன்றே. நம் உடலுக்கு அழகு ஆரோக்கியம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ஒரு காரணங்கள் இருக்கு நண்பா. இந்த இயற்கை நமக்கு அது கொடுத்தது. வாழ்க்கை ஒரு முறைதான். எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கவே கூடாது. ஒருவரை இழந்து விடக்கூடாது என்பதற்காக அவர்களிடம் நம்முடைய பாசத்தை கொஞ்சம் கோபமா காமிப்போம். ஆனா காலப்போக்குல அந்த கோபம் அவங்களுக்கு எரிச்சலாகவும் தொந்தரவாகவும் மாறிடுது. ஸோ கடக்கவே முடியாது என நினைச்ச நாட்களும் இருந்ததுண்டு. கடந்தேன், கடக்கிறேன், மீண்டும் கடப்பேன்.
எப்படியாச்சும் வாழலாம்ன்ற எண்ணம் கொண்டவங்களுக்கு ஏகப்பட்ட வழி கிடைக்கிறது நண்பா. இப்படித்தான் வாழணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட வழி கிடைக்கிறது. ஸோ வாழ்க்கையில் கடினமான இலக்கை அடைய முயலுங்கள். நீங்கள் வென்றால் அதனை வழிநடத்தலாம், நீங்கள் தோற்றால் அதற்கு வழிகாட்டலாம். உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம்தான். உறவுகளிடம் பேச விடாமல் விலகி வைப்பதும் பணம்தான். உறவுகளை தீர்மானிப்பதும் பணம்தான். எல்லோரும் நீங்கள் உயர்வதை விரும்புவார்கள். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்கள விட உயர்றதை யாரும் இங்க விரும்புறதில்ல. ஸோ தனிமையில் அழுவது கூட வலிக்கவில்லை, பிறர் முன் சிரிப்பது போல் நடிப்பதுதான் வலிக்கிறது. இன்றைய திருமணம் பொரு திருமண பொருத்தம் எப்படி இருக்கிறது தெரியுமா நண்பர்களே? அழகா இருந்தா நல்ல பொண்ணு, நிறைய சம்பாதிச்சா நல்ல பையன். துணிந்தால் மட்டுமே இங்கு உனக்கு வெற்றி. எதற்கெடுத்தாலும் முடியுமா என்று சந்தேகப்பட்டு கொண்டிருந்தால் இங்கு எதையுமே சாதிக்க முடியாது. மரத்தை வைத்து கோடாரிக்கு கைப்பிடி செய்து மீண்டும் மரத்தையே வெட்டும் கொடூர யுக்தியை தான் இந்த அன்பும் கையாளுகிறது. ஸோ வாழ்க்கையில தைரியத்தையும் விவேகத்தையும் துணிச்சலையும் வளர்த்து கொண்டால் மீண்டும் மீண்டும் வெற்றி பெறலாம். வெற்றி நிச்சயம். Okay, thank you, thank you for வாட்சிங்.